ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அனைவருக்கும் கூடாரவல்லி நல்வாழ்த்துக்கள். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, அதாவது வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் இந்த வருடம் கூடாரவல்லி தினம் வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஏழாவது நாள் கூடாரவல்லி தினமாக அனுஷ்டிக்கப்படும். அதாவது தமிழ் வேதமான நாலாயிர திவ்ய பிரபந்தம் மூலம் பனிரெண்டு ஆழ்வார்களுள் ஒரே பெண்ணாழ்வாரான ஸ்ரீ ஆண்டாள் நமக்கு அருளிய பாசுரங்கள் நூத்தி எழுபத்தி மூன்று. அதில் முப்பது பாசுரங்கள் திருப்பாவை, எஞ்சிய நூத்தி நாற்பத்தி மூன்று பாசுரங்கள் நாச்சியார் திருமொழி தொகுப்பிலே இடம்பெற்றுள்ளன. இந்த திருப்பாவையினுடைய முப்பது பாசுரங்களில் இருபத்தி ஏழாவது பாசுரம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று துவங்கும். அதுதான் மார்கழியினுடைய இருபத்தி ஏழாவது நாளை குறிக்கும் பாசுரம். ஆதலால் இந்த மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி ஏழாவது நாள் வைணவர்களுக்கு மிகவும் விசேஷமான திருநாள். காரணம், அந்த தினத்தில்தான் ஸ்ரீ ஆண்டாள் திருப்பாவையினுடைய துவக்க பாசுரங்களிலே குறிப்பிட்டது போல தானும் தன்னுடைய தோழியர்களுடனும் சேர்ந்து நெய்யுண்ண மாட்டோம், பாலுண்ண மாட்டோம், கண்ணுக்கு மைத்தீட்ட மாட்டோம் போன்ற பல கடுமையான விரதங்களை எல்லாம் மேற்கொண்டு மணந்தால் பகவானையே மணப்பேன் என்று பகவானையே மணந்து அவருடன் ஐக்கியமான திருநாள்தான் இந்த கூடாரவல்லி நாள். ஆதலால் வைணவர்கள் அருகிலுள்ள ஆலயங்களில் ஸ்ரீ ஆண்டாளுக்கும் ஸ்ரீ ரங்கமன்னாருக்கும் அற நடைபெறும் திருக்கல்யாண வைபவத்தில் தவறாமல் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் பங்கேற்பதன் மூலம் நாம் பல நன்மைகளை அடைய முடியும். குறிப்பாக திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வர். தம்பதியருக்குள் உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதாவது கூடாரை என்றாலே பகைமை உணர்ச்சி, பகைமை உணர்ச்சிகள் எல்லாம் சமூகத்தில் இதன் மூலம் நீங்க பெறும். நீங்கள் மங்கள பொருட்களான சுமங்கலிகளுக்கு உண்டான வளையல்கள், மஞ்சள், குங்குமம் ஏனைய மங்கள பொருட்கள் மற்றும் அக்கார வடிசல் என்று அழைக்கப்படும் பிரசாதத்தையும் பகவானுக்கு நைவேத்தியமாக அன்றைய தினம் சமர்ப்பித்து அனைவருக்கும் விநியோகம் செய்யுங்கள். இதனால் நாம் கோடான கோடி பலன்களை அடைய முடியும். ஆதலால் வாருங்கள், அனைவரும் கூடாரவல்லி திருநாளை அனுஷ்டிப்போம் கோலாகலமாக. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.